அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். தீக்ஷை. தீக்ஷை என்றால் என்ன? ஞான மார்க்கத்திலோ யோக மார்க்கத்திலோ தியான மார்க்கத்திலோ செல்லக்கூடியவர்கள் ஒரு குருவை நாடி சென்று சாமி எனக்கு தீட்சை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தீட்சை என்பது என்ன? தீ என்ற இது தீட்சை என்பது சம்ஸ்கிருத வடமொழி சொல்லாகும். தீ என்பது மலம், ஷை என்றால் நீக்குதல். என்ன மலம் என்றால் என்ன? மலம் என்றால் வேண்டாதது, மலம் என்றால் கெட்டு போகக்கூடியது, மலம் என்றால் நாற்றமடிக்கக்கூடியது. ஆகவே இறைவன் என்கின்ற மெய்ஞான நிலையை உணர்வதற்காக, இறைவனை உணர்வதற்காக உள்ள மார்க்கத்திற்கு எது தடையாக இருக்கிறதோ அது மலம். அந்த மலத்தை நீக்குதான் தீட்சை. இறைவனை உணர்வதற்கு, இறைநிலையை அடைவதற்கு, இறைநெறியை உணர்ந்து கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் ஆணவம், கன்மம், மாயைன்றாங்க. மும்மலம், மூன்று விதமான மலம். இந்த ஆணவம், கன்மம், மாயை மூன்றையும் நீக்கி இறைநிலை உணர்வதற்கு குருநாதன் அருளக்கூடிய ஒரு டூல், ஒரு ஆசீர்வாதம் தான் தீட்சை என்பதாகும். அது எப்படி சாத்தியம்? சரி, மலம் என்பது போய்விட்டது அல்லது மலம் என்பது போய்கொண்டிருக்கிறது, நல்ல நெறியை நோக்கி நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய், இறை அனுபவத்தை உணர்வதற்காக நீ சென்று கொண்டிருக்கிறாய், அல்லது இறை அனுபவத்தை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய், அல்லது மெய்ஞானத்தை அடைய நீ அந்த வழியை நோக்கி போய் கொண்டிருக்கிறாய் என்பதற்கு ஒரு அடையாளம், ஒரு சாட்சி இல்லாமல் இருக்க வேண்டும் இல்லையா? வேண்டும் இல்லையா? யார் எதை சொன்னாலும் அது ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்பவன் தான் அறிவாளி. அதுபோல குருநாதர் உனக்கு அருளினாலும் அது உனக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு மூன்று விதமானதை வைத்து அடிப்படையாக நாம் அதை பார்க்க வேண்டும். சுருதி, யுக்தி, அனுபவம். சுருதி என்பது சித்தர்களும் ரிஷிகளும் மகான்களும் தங்கள் வாழ்க்கையிலே உணர்ந்து கற்று தேர்ந்து அவர்கள் எழுதி அருளி சென்ற வழி சுருதி. யுக்தி என்பது அந்த வழியினுடைய பரிபாசைகளை குருவருளாலும் திருவருளால் உணர்ந்து கொண்ட ஒரு சித்தர் உங்களுக்கு அருளக்கூடிய வழி யுக்தி. சரி, அப்படி அவர் அடைந்த மெய்ஞானத்தை, சித்தியை உங்களுக்கு அருளுகிற பொழுது அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா, உங்களுக்கும் அது உங்கள் அனுபவத்தில் வருகிறதா என்றதை ஒத்துக்கணும். அதுதான் சுருதி, யுக்தி, அனுபவம் என்றார்கள்.
இப்போ இறைவன் என்பது 1000 கோடி சூரிய பிரகாசம். அதைத்தான் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அதான் எம்பெருமான் மாணிக்கவாசகர் அடிமுடிகான ஒன்னா அருட்பெருஞ்சோதி என்றார். எல்லாம் அதான் சொன்னாங்க. கிறிஸ்துவத்திலும் சரி இஸ்லாம் கூட வானத்தை தான் காட்டினாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய இறைவனை நீ உணர்ந்து கொள்வதற்கு உன்னுடைய ஆத்மாவுக்குள்ளே பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஆண்டவன் உன்னுடைய ஆத்மாவில் நீக்கமர கலந்திருக்கிறான். அப்போ உலகத்தில் எத்தனையோ மனிதர் பிறந்தாலும் எத்தனை ஜீவன் இருந்தாலும் நீ இறைவனை உணர்ந்து கொள்கிற பொழுதுதான் மனு ஈசனாகிற, மனு நீசன் தான். மனுஷன் என்கின்ற வார்த்தையை இறைவனை அனுபவித்து உணர்ந்து கொண்டால் நீ மனு ஈசன், இல்லை என்றால் மனு நீசன். அப்போ குருநாதரானது உனக்கு தொட்டு காட்டி புருவமத்திலே அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுகிற பொழுது உள்ளே அந்த ஆத்ம ஜோதி நீ பார்க்கணும். 1000 கோடி சூரிய பிரகாசத்தை பார்க்க முடியலன்னா கூட அந்த 1000 கோடி சூரிய பிரகாசத்தின் ஒரு பங்கை பார்க்க வேண்டும். ஆன்மா என்பது சுற்றி கொண்டு ஜோதியாக பரிமளித்து கொண்டு சொல்ல முடியாத வெட்டாத சக்கரம் வேறொரு கிட்டாத புஷ்பனர் எம்பெருமான் பட்டினத்தில் அது மாதிரி உள்ள புருவமத்தியில் சுற்றி கொண்டே இருக்கும். அப்படி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை குருநாதர் உனக்கு காட்டுற பொழுது என்னாகும்? படிப்படியா இந்த மருள் என்கின்ற மயக்கம் என்கின்ற மலம் நீங்கி உண்மையான மெய்ஞானத்தை அடைவாய். இதுக்கு சாட்சி எப்படின்னா ஒரு நொடியில உணர்ந்து கொள்ளலாம். அதுக்கு 10 நாளோ 100 வருஷமோ தேவையில்லை. அதற்கு சாட்சி தான் நாம் எல்லோருக்கும் தெரிந்த இந்து மதத்தினுடைய புனிதமான நூல் பகவத்கீதை. இந்த பகவத்கீதை எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மா வல்லவனாகிய அர்ஜுனனுக்கு அருளியது. அது எப்ப அருளினார்? மகாபாரத யுத்தம் நடக்கும் பொழுது. மகாபாரத யுத்தம் என்றதற்கு ஏன் பேர் என்றால் அதிகமான அளவிலே போர் படைகளில் அந்த சண்டை போடுறவங்க அவ்வளோ பேர் இருந்தாங்க. மிலிட்ரின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவ்வளோ பேர் இருந்தாங்க. அதுபோல் இன்றைய காலகட்டத்திலே விஞ்ஞான யுகத்திலே என்னென்னலாம் யுக்தியான அதிநவீன போர்க்கருவியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களோ அதை விட நவீனமான கருவியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது மகாபாரத யுத்தத்தில். ஆக அதனால தான் அதுக்கு பேர் மகாபாரத யுத்தம்னு பேர். சாதாரணமாக 2 பேர் சண்டை போடும்போது அதை சொன்னால் நமக்கு புரியாது. அப்போ அவ்வளோ பெரிய யுத்தத்தில் இருக்க டென்ஷனில் இருக்கும்போது அவ்வளோ பெரிய மகாபாரதம் படிக்கிறதுக்கே 10 நாள் ஆகும். அப்போ அவ்வளோ பெரிய மகாபாரத அந்த அவ்வளோ பெரிய நடந்த ஒரு உபதேசத்தை அந்த சண்டை நடக்கும்போது டென்ஷனில் சொல்லும் பொழுது எம்பெருமான் கிருஷ்ணனே சொல்லியிருந்தாலும் அர்ஜுன் அவ்வளோ உட்காந்து கேட்டிருக்க முடியுமா? 10-15 நாள் யோசிச்சு பாருங்க. இப்போ அறிவோடு யோசிச்சு பாருங்க. அப்போ சொன்னது பொய்யா? யோசிச்சு அறிவோடு யோசிச்சு பாருங்க. பொய்யல்ல, சத்தியம் உண்மை. எப்படி என்றால் ஒரு நொடியிலே புருவமத்திலே அவனை ஆசீர்வதித்து தொட்டு காட்டி அந்த ஜோதியை தெரிந்த உடனே அவருக்கு உணர்த்தப்பட்டதுதான் பகவத்கீதை. தொட்டு காட்டு உபதேசம் வேலாயுதா, என் தொல்லையெல்லாம் தீர்ந்து விடும் வேலாயுதா என்று ஒரு முருகனை பற்றி அடியேன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். செஞ்ச பாவம் தீர்ந்து போச்சு வேலாயுதா, சிவகுமரா உன்னருளால் வேலாயுதா, அஞ்சு புலனும் அடங்கிடுச்சு வேலாயுதா, நீ அபயகரம் தந்ததாலே வேலாயுதா. இந்த முருகப்பெருமானை பற்றி நான் எழுதிய 93 இது சிடியாக ஆடியோ கேசட்டாக வெளியிட்டோம். வெளியே கேட்கறதுக்கு பக்தி பாட்டு மாதிரி இருக்கும். அந்த பாட்டு முழுசும் கேட்டாவே இந்த தீட்சை தான். ஆகவே ஆணவம் கன்மம் என்ற மாயை இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய மலத்தை நீக்கி இறை ஜோதி அனுபவத்தை, இறை அனுபவத்தை மெய்ஞான உணர்த்துவதற்கு பேர் தான் தீட்சை என்று பெயர். தொடர்ச்சியாக அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.